இன்று ஈரோடு ஒருங்கிணைந்த மாவட்டத்திற்கு காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவர் பெருமக்கள் எல்லாம், மாவட்ட நிர்வாகிகள், வட்டார நிர்வாகிகள், நகர நிர்வாகிகள், மாநகர நிர்வாகிகள், கிராம தலைவர்களுடைய கூட்டம் நடைபெற்றது. காங்கிரஸ் பேரியக்கத்துடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்துவதற்கும் நிர்வாகிகளை மாற்றி அமைப்பதற்கும் எங்களுடைய தன்மான தலைவர் அண்ணன் EVKS Elangovan அவர்களுடைய தலைமையில் ஒரு கலந்தாய்வு உரையாடல் கூட்டம் நடைபெற்றது. இப்பொழுது காலையில் நாமக்கல்லில், இப்பொழுது ஈரோடு, நாளை திருப்பூர், காலை மாலை கோயம்புத்தூர், தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டத்திலும் மண்டல வாரியாக கட்சியுடைய கட்டமைப்பை வலிமை பெற செய்வதற்கு முயற்சிகளை எடுத்து வருகிறோம். மோடி அவர்களுக்கு மிகப்பெரிய தோல்வியை தழுவப் போகிறார் என்று உளவுத்துறை அறிக்கை கொடுத்திருக்கிறது. அந்த அடிப்படையில் எப்படியாவது குட்டிக்கரணம் அடித்தாவது பிரதமராகிவிட வேண்டும், அதிகாரம் தன்னிடமிருந்து மக்கள் பறித்து விடுகிறார்களே என்ற எண்ணத்தில் RSS உடைய சித்தாந்தம், பிஜேபியுடைய கொள்கை எல்லாவற்றையும் உண்மைக்கு புறம்பாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக நான் எப்பொழுது பேசினேன், அப்படி இருந்தால் நான் ஒரு மனிதனா என்ற கேள்வியை அவருக்குள்ளே கேட்டு வருகிறார். ஒருபோதும் இந்துக்களும் அவரை நம்ப மாட்டார்கள், இஸ்லாமியர்களும் நம்ப மாட்டார்கள், கிறிஸ்தவர்களும் நம்ப மாட்டார்கள், பார்சிகளும் நம்ப மாட்டார்கள், சீக்கியர்களும் நம்ப மாட்டார்கள், பௌத்தர்களும் நம்ப மாட்டார்கள். அவரை இந்த தேசத்தில் நம்புவதற்கு யாரும் இல்லை. 10 ஆண்டுகளாக மக்களை ஏமாற்றி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். ஒரு ஒரு வங்கி கணக்கிலும் 15 லட்சம் ரூபாய் போடுவேன் என்று மக்களுக்கு உண்மைக்கு புறம்பான வாக்குறுதியை கொடுத்து ஏமாற்றி இருக்கிறார். 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு, பெட்ரோல் டீசல் விலை பாதியாக குறைப்பு, 420 ரூபாய் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த கேஸ் சிலிண்டர் விலை 200 ரூபாய் ஆக்குவேன் என்ற வாக்குறுதி, இந்திய பொருளாதாரத்தை வல்லரசுக்கு நிகராக மாற்றுவேன் என்று சொன்னது எதையும் அவரால் நிறைவேற்ற முடியவில்லை. அவருடைய ஆட்சி என்பது காலாவதியாக போன ஆட்சி, மக்களுடைய நம்பிக்கை இழந்த ஆட்சி. இப்பொழுது இஸ்லாமியர்களுடைய தோளில் கையை போடுவதற்கு துடிக்கிறார். இதை RSS ஒத்துக்கொள்ளுமா? இவர் பேசிய பேச்சை மோகன் பகவத் பேசுவாரா? நாக்பூரில் இருக்கின்ற RSS உடைய தலைமை பேசுமா?
ஒரு தேசம், ஒரு காவி கொடி, ஒரு கொடி, ஒரு தேர்தல், ஒரு மொழி, ஒரு உணவு பழக்கம் என்று சொன்னவர்கள் தானே ஒரு சில மாதங்களுக்கு முன்பு. இப்பொழுது என்ன இவ்வளவு பெரிய மாற்றம்? மாற்றத்திற்கு காரணம் இந்தியா மக்கள் அவரை நிராகரித்து விட்டார்கள். இந்தியா கூட்டணி வாக்களித்து அவர்களை ஆட்சியில அமர்த்த வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார்கள். உத்தரப்பிரதேசம் தங்களுடைய கோட்டை என்று நினைத்திருந்த RSS பிஜேபியும் இப்பொழுது எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் அன்பு சகோதரி பிரியங்கா காந்தி அவர்களும் போகும் இடமெல்லாம் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை மகா சமுத்திரம் போல் மக்கள் கூட்டம் அங்கே கூடுகிறது. இதை பார்த்து உறைந்து போயிருக்கிறது பாஜகவும் RSSம். ஆகையால் இந்த தேர்தலில் அவர்கள் தோல்வி அடைவது உறுதி.
ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நீங்க போகிற இந்த ஆலோசனை கூட்டங்கள்ல மீண்டும் காமராஜர் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இது வந்து திமுக கூட்டணி இருந்துகிட்டே அப்படி பேசுறதுங்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு சங்கடத்தை உருவாக்காதா? வேற ஏதாவது திட்டங்கள் இருக்கா? 2026க்கான வேற ஏதாவது திட்டங்கள் உங்களுக்கு இருக்கா?
நல்லாட்சியின் பேர் தான் காமராஜர் ஆட்சி.
ஏங்க என்ன சங்கடம் இருக்கும்? யார் நல்லாட்சி கொடுக்குறாங்களோ அது பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி. இதே 2006ல் பேசும்பொழுது நம்முடைய காங்கிரஸ் உறுப்பினர்கள் பொதுமக்கள்லாம் ஏதோ ஒரு செய்தி வந்தப்போ முத்தமிழறிஞர் கலைஞர் சொன்னார், எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியும் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி தான். உங்களுக்கெல்லாம் நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லாட்சி கொடுப்பது பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி. ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு கொள்கை கோட்பாடு இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு திராவிட மாடல் ஆட்சி, பொது உடைமை சிபிஐக்கு லெனின், மார்க்ஸ், ஸ்டாலின் இவருடைய தத்துவார்த்த ஆட்சி. சீமானுக்கு என்ன ஆட்சின்னு உங்களுக்கு தெரியும், தீவிரவாத ஆட்சி. எங்களை பொறுத்தவரை பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி. அதை சொல்லுவதற்கு எங்களுக்கு உரிமை இருக்கிறது. அந்த முயற்சியை எடுப்பதற்கு எங்களுக்கு எல்லா தகுதியும் இருக்கிறது. இதனால் தோழமை சங்கடமா ஆட்சி நாங்கள் தான் பாராட்டுறோம் இந்த ஆட்சியை. பெருந்தலைவர் காமராஜர் கண்ட கனவை எல்லாம் தளபதி முதலமைச்சர் அவர்கள் அண்ணன் ஸ்டாலின் நிறைவேற்றி கொண்டு, அதில் என்ன மாற்று கருத்து இருக்கு? அதில் எங்களை மாற்று கருத்து கிடையாது.
2000
நல்லாட்சி நடக்குது. நாங்களே பலமுறை சட்டப்பேரவையில் பாராட்டி பேசியிருக்கிறோம், மக்கள் மன்றத்தில் பாராட்டி பேசியிருக்கிறோம். இன்று வரை உண்மையான தோழமையாக இருக்கிறோம். நாங்கள் கதவை சாத்திட்டு நிர்வாகிகளை கூப்பிட்டு பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி அமைப்பது எப்படி திட்டம் திட்டலாம் வாங்கன்னு சொல்லலை. எங்கள் தோழர்களிடம் தலைவரிடம் உரையாடுகிறோம். இந்த உரையாடல் கூட தவறுன்னு பத்திரிகையாளர் பார்த்தீங்கன்னா அப்புறம் எப்படி அது
தவறுலாம் சொல்ல முடியாது. நீங்க இந்த கூட்டணி, ஏன்னா கூட்டணிக்குள்ள இருந்துட்டு
எப்படி எப்படி சங்கடம் வரும்? கூட்டணி வேறங்க. எங்க தேர்தல் முடிஞ்சிருச்சுங்க, கூட்டணியில் இருக்கும் தேர்தல் முடிஞ்சிருச்சு, தேர்தல் ப்ராசஸ் ஓவர். இப்போ கட்சி கட்டமைப்பை பலப்படுத்தணும். அவங்களும் கட்சி கட்டமைப்பை பலப்படுத்த போகிறாங்க. ஏற்கனவே பலமாகவும் இருக்குது. அதில் என்ன மாற்று கருத்து இருக்கு?
நீங்க எதிர்கட்சியா ஆளுங்கட்சி தவறுகளை சுட்டி காட்டாம எப்படி ஆட்சிக்கு வர முடியாது? உங்க பேச்சிலே குறிப்பிட்டீங்க, தொண்டர்கள் சங்கடத்தில் உள்ளார்கள், வருத்தத்தில் உள்ளார்கள், எங்களுக்கு மரியாதை கிடைக்க.
என்கிறார். எப்படி மரியாதை கொடுக்காத போது திமுக அது விமர்சனங்கள், ஆட்சியினுடைய விமர்சனங்களை நீங்க கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க ஏதாவது விமர்சனம் நீங்க பண்ணாம அப்படியே இருந்தா இப்படியே
இருங்க சார், நாங்கள் விமர்சனம் பண்ணலன்னு உங்களுக்கு என்ன தெரியும்? நீங்கள் பத்திரிகையாளர் தானே. நான் கேட்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணுங்க. 8 மணி நேரத்தை 12 மணி நேரமாக்குவோன்னு சட்டப்பேரவையில் கொண்டு வரும்போது, நான் சட்டப்பேரவை தலைவராக, கட்சியோட தலைவராக இருக்கும்போது நாங்கள் எதிர்த்தோம்.
இப்ப கம்யூனிஸ்டுகள் தான்
இதை நாங்கள் கடுமையாக, இருங்க சார், நாங்கள் எதிர்த்தோம், எல்லா கட்சிகளும் தோழமை கட்சிகளும் எதிர்த்தாங்க. அதே போன்று மோட்டார் வெஹிக்கிள் வரி வசூல் அதிகப்படுத்தும் போது எதிர்த்தோம். நாங்கள் வீட்டு வரியை உயர்த்தும் போது எதிர்த்தோம். எலக்ட்ரிசிட்டி போர்டு உதய் மின் திட்டத்தில் இவர்கள் அதிமுக ஆட்சி கையெழுத்திட்டதால் உதய் மின் திட்டத்தில் தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருந்து ஒன்றிய அரசு கிட்ட போய்விட்டது, ஏற்ற சொல்லுகிறான்னு ஏற்று அதையும் எதிர்த்தோம். எதை எதிர்க்கல நாங்கள்?
ஒரு ஒப்புக்கு ஒரு அறிக்கையோ
சொல்லுங்க. விலைவாசி உயர்வு எதிர்க்கலையா? எதை எதிர்க்கல?
ஒரு ஒப்புக்கு அறிக்கை கொடுக்கறதும் கடுமையான ஒரு போராட்டம் எதிர்கட்சி நடத்திருக்கோம்.
ஒப்புக்கா கடிச்சு குதிரை சொல்றீங்களா சீமான மாதிரி எங்களை? என்ன சார் மரியாதை இல்லாமல் பேச சொல்றீங்களா?
கடுமையா இல்ல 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 மக்கள் மத்தியில கடுமையான போராட்டம்.
வரம்பு மீறி பேச சொல்றீங்களா? இல்லை மோடி மோடி RSS BJP மாதிரி வெறுப்பு அரசியல் பண்ண சொல்றீங்களா? எங்க மூதாதையர்கள் எங்களுக்கு அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கல. பெருந்தலைவர் காமராஜர் எப்படி பண்போடு ஆட்சி செய்தாரோ, கட்சி நடத்தினாரோ, எங்க தன்மான தலைவர் எப்படி நடத்தினாரோ அந்த மாதிரி தான் நடத்துவோம்.
உங்களுக்கு முன்னால EVKS இருந்தபோது இதே காமராஜர் ஆட்சி பத்தி பேசினாரு.
எதிர்கட்சிங்கிறது
ஆ
அப்ப உங்களுக்கு முன்னால EVKS இருந்தபோது காமராஜர் ஆட்சி பத்தி பேசினாரு. அப்ப திமுக குறைபாடுகள் பகிரங்கமா விமர்சிச்சார். இவர் பல கண்டனங்களை ஏற்றிருக்காரு அந்த சமயத்துல.
எப்போ எப்போ சொல்றீங்க?
முதல்ல நீங்க தலைவரா இருந்த போது. ஆனா நீங்க
அண்ணன் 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 அண்ணன்
என்ன சொல்ல,
உங்ககிட்ட அந்த விமர்சனம்
அண்ணன் அண்ணன்
யார் யாரு
இல்லையே.
அண்ணன் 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 தலைவராக இருக்கும்போது, அண்ணன் தலைவராக
நல்லாட்சி கொடுத்தாலும்
இருங்க.
இருக்கும்போது போர்க்குணத்தோட காங்கிரஸ் கட்சி செயல்பட்டுச்சுங்கிற வரலாறு உண்டு.
எஸ்,
அந்த போர்க்குணம் இப்பொழுது வெளிப்படுமா அப்படிங்கிறது தான்.
கலைஞரை எதிர்த்தார் அவர்.
இல்லை.
ஏன்னா கலைஞர்
இல்லை இல்லை, அவருடைய வழிக்க
இன்னொரு ஜெயலலிதா வந்தால் பெருந்தகை எதிர்த்து
அம்மா எல்லாத்தையும்
ஜெயலலிதா எதிர்த்தார், கலைஞரே எதிர்த்தாரு.
போராடுவார்.
சார், சவுக்கு சங்கர் விவகாரத்துல மனித உரிமை மீறி
இல்ல அவங்க பதில சொல்லல.
இல்லை, சவுக்கு சங்கர் விஷயத்தில் எங்களுடைய கட்சியோடைய நிலைப்பாட்டை தெளிவாக சொல்லிட்டோம்.
தமிழக அரசு
பெண்களுக்கு எதிராக பேசுகிறார்னா ஒருபோதும் காங்கிரஸ் பேரியக்கம் அதை ஆதரிக்காது, எதிர்ப்போம். ஏற்கனவே உயர்நீதிமன்றத்தில் பெண்களை பற்றி தவறாக பேசியதுக்கு சிறை தண்டனை கொடுத்தார்கள், அனுபவித்தார், வந்தார். அதுக்கப்புறம் பெண்களை பற்றி தவறாக பேசலாமா? இப்போ காவல்துறையில் இருக்க பெண்களை பற்றி தவறாக பேசியிருந்து வீடியோ வந்திருக்கு. இதை எப்படி நாங்கள் ஆதரிக்க முடியும்? எதிர்க்கிறோம். இப்படிலாம் பேசக்கூடாது. சட்டம் தன் கடமையை செய்து கொண்டிருக்கு. அதே நேரத்தில் மனித உரிமை மீறக்கூடாது என்று சொல்லியிருக்கு.
சார், அவர் பகிரங்கமாக குற்றச்சாட்டு கோர்ட்லேருந்து வர்றப்ப கோயம்புத்தூர் சூப்பரண்ட் தான் தாக்குனாரு பகிரங்க குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
என்னன்னு
கோயம்புத்தூர் சூப்பரண்ட்டு நீங்கள் தாக்குனாரு சொல்லி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துருக்காரு.
எங்களுக்கு இது வரைக்கும் அந்த தகவல் இல்லை. தகவல் வந்துச்சுன்னா நீங்கள் ஒன்றா கண்டுபிடிச்சி சொல்லுங்க.
சார், இப்ப நீங்க காவல்துறை பெண்களை பத்தி தவறா அவர் வந்து பேசுறாருன்னு சொல்றீங்க
ஆனா 2026ல திமுகவோட காங்கிரஸ் கூட்டணி தொடருமா?
இப்போ நாங்கள் கூட்டணி தானே இருக்கோம்.
இப்போ 2026ல
காலங்கள் தான் முடிவு செய்யும். எங்கள் தலைமை AICC முடிவு செய்யும், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி.
சார். இப்ப வந்து நீங்க காவல்துறை பெண்களை பத்தி தவறா பேசினார் சவுக் சங்கருங்கிறீங்க. ஆனா அதே சவுக் சங்கர் மீது காவல்துறை பெண்மணிகள் வந்து காலை வச்சதாகவும் அதே மாதிரி போட்டோ எடுத்ததாகவும் ஒரு ரயில்ல போட்டோ வந்து வெளியாயிட்டு இருக்குது. அது எப்படி ஒரு பத்திரிகையாளர் மீது வந்து போட்டோ கால் வைக்கலாமா?
காலை வச்சது என்னங்க தப்பு?
அது வந்து எப்படி உரிமை மீறல்? அதையும் உரிமை மீறல் இல்லைங்களா?
சார், எனக்கு ஏதாவது நீங்கள் ஆதாரத்தை கொடுங்க.
இல்ல, அது எல்லா சமூக வலைதளங்களும் தான் வைரல் ஆயிட்டு இருக்கு நீங்கள் பார்த்திருப்பீங்க, ஒரு பெண்மணி, காவல் பெண்மணி வந்து சவுக்கு சங்கர் மேல வந்து கால் வச்சதாகவும் ஒரு போட்டோ எடுத்ததாகவும் வந்து வைரல் ஆயிட்டு இருக்குது.
ஒரு ஒரு அந்த அம்மா இருங்க சார், சார் எனக்கு அது மாதிரி இது வரைக்கும் எங்களுடைய சோசியல் மீடியாவில் யாரும் எங்ககிட்ட என் கட்சியில் காட்டல, நானும் பார்க்கல. அதே மாதிரி தவறு நடந்தாலும் சொல்லுங்கள், நாங்கள் பத்திரிகையாளர் செஞ்சு கண்டிக்கிறோம். ஆனால் அவர் பேசியது மறுக்கல, அவர் பேசுனது உண்மைன்றார். பெண்கள் எல்லாம் காவல்துறையில் எப்படி நடந்துக்கிறாங்க, உயர் நீதிமன்றத்தை பெண்கள் எப்படி நடந்துக்கிறாங்கன்னா அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அவர் ஒரு சாராராக செய்யட்டும். பத்திரிகை தர்மத்தை பாதுகாக்க வேண்டும் என்பது வேறு. நீ கையை நீட்டி நடக்க சொல்லி தான் காங்கிரஸ் பேரியக்கம் அரசியலமைப்பு சட்டத்தில் சுதந்திரம் வாங்கி கொடுத்தது, சட்டத்தை எழுதுச்சு. எழுதினது காங்கிரஸ் பேரியக்கம். கருத்துரிமை, பேச்சுரிமை, எழுத்துரிமை, கையை வீசி எவ்வளவு நேரம் நடக்கலான்னு. கையை வீசி நடக்கிறது உங்கள் மூக்கை தொடக்கூடாதுல்ல, மூக்கை தொட்டா என்ன, மூக்கு உடைஞ்சு போயிடும். அதெல்லாம் செய்யக்கூடாது.
ஜூலை
அவர் அதுதான் செய்கிறார்.
ஆனா அவர் வந்து 2 நாளுக்கு முன்னாடி கஞ்சா
1ஆம் தேதி 8,500 ரூபாய் ஏழை பெண்களுக்கு தரப்படும் இந்தியா முழுக்க ராகுல் சொல்றாரு.
ஆகஸ்ட் ஆகஸ்ட்
ஆகஸ்ட் 30க்குள்ள 30 லட்சம் போஸ்டுகள் மத்திய அரசுல இருக்க போஸ்டுகள் நிரப்பப்படும். 28 லட்சம் கோடி ரூபாய் தேவை ஒரு ஆண்டுக்கு. எப்படி இந்த வாக்குறுதியை நிறைவேற்ற போறீங்க நீங்க?
காங்கிரஸ் பேரியக்கம்
அப்புறம் கான்ஸ்டியூஷன் ஒரு சின்ன டைரி மாதிரி வச்சுக்கிட்டு அவர் செய்யறாரு. கான்ஸ்டியூஷன் அவ்வளவுதானா? சின்னதா ஒரு டைரி மாதிரி வச்சு
எப்படி இது மாதிரிலாம் மைனூட்டாக எல்லாத்தையும் பார்த்து கண்டுபிடிச்சி கேள்வி கேட்குறீங்கன்னு தெரியல, எங்களுக்கு தெரியாதெல்லாம் சார்.
சொல்லுங்க. நீங்க எப்படி 28 லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட் 35 லட்சம் தான்.
இது வரைக்கும் காங்கிரஸ், இருங்க சார், நாங்கள் 2004 தேர்தலில் விவசாயிகளுடைய கடன் தள்ளுபடின்னு வாக்குறுதி கொடுத்தோம். எல்லாம் என்ன சொன்னாங்க? நீங்கள் கேட்ட கேள்வியை கேட்டாங்க, இது எப்படி சாத்தியமான்னு கேட்டாங்க. வாய்ப்பே கிடையாது, லட்சக்கணக்கான கோடிகளை தள்ளுபடி பண்ணுறதுக்கு கஜனால பணம் இல்லைன்னு.
இல்ல 68,000 கோடி தான் தன்னீங்க, தள்ளுபடி பண்ணீங்க.
இரு, எவ்வளோ எவ்வளோ 74,000 கோடி.
70,000 கோடி தான் பண்ணீங்க நீங்க.
இருங்க.
பாத்தீங்களா, லட்சக்கணக்கில் இல்லை.
ஆமாம் சார், 74,000 கோடி ஏறக்குறைய 1 லட்சம் கோடி இல்லையா? இருங்க, வாய்ப்பே இல்லை நாங்கள் அதுக்கு. ஆனால் தள்ளுபடி பண்ணமா இல்லையா? வந்த உடனே ஒரு மாதத்தில் அறிவிச்சாங்க. எதை செய்ய முடியுமோ அதைத்தான் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அறிவிப்பார். மோடி மாதிரி வாய்க்கு பூட்டு இல்லாமல் எதை வேணாலும் வாரி இறைச்சிட்டு மக்களை ஏமாத்துறது கிடையாது. காங்கிரஸ் பேரியக்கம் எந்த தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாலும் அது நிறைவேற்றிருக்கு. இருக்கா இல்லையா நீங்க சொல்லுங்க. ஒரு வாக்குறுதியை விட்டுருக்கா சொல்லுங்க.
கர்நாடகாவில்
அதுக்கு மேல கர்நாடகாவில் 5 கேரண்டி ஸ்கீம் சொன்னோம், கொடுத்துருக்கோம்.
கொடுத்தது கொடுத்துருக்கீங்க. ஆனா வளர்ச்சி பணிகள் நடக்கலையே.
தெலுங்கானாவில் சொன்னோம், 3 மாசத்துல கொடுத்துருக்கோம். இருங்க சார், கொடுத்துருக்கோம். ஆனா இதுக்கு மேல மக்களுடைய திட்டங்கள், right to education, right to food, right to information, இதெல்லாம் கொண்டு வந்தது யார்? இதெல்லாம் தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்துட்டா காங்கிரஸ் பேரியக்க தலைவர்கள் கொண்டு வந்தாங்க. தேர்தல் வாக்குறுதியே கிடையாது, இதெல்லாம் நான் கொண்டு வந்தோம்.
கம்யூனிஸ்ட் வலியுறுத்துறதுனால,
இருங்க சார், கொண்டு வந்தோம். அடுத்தது 100 நாள் வேலை வாய்ப்பு. இந்த தேசத்தையே இன்று நலிவுற்ற மக்களை பாதுகாத்து கொண்டு இருப்பது மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம். இந்த திட்டத்தை கொண்டு வந்தது யார்? அன்னை சோனியா காந்தி அவர்கள். இதெல்லாம் நாங்கள் தேர்தல் வாக்குறுதியில் சொன்னோமா?
கம்யூனிஸ்ட் வலியுறுத்துறதுனால, கம்யூனிஸ்ட் வலியுறுத்துனாங்க.
இன்னைக்கு அதுதான் சார்.
யூபிஏ 1ல
இது சி சோனியா காந்தியினுடைய
எப்படி யார் சொன்னது? என்ன சார் இது?
அந்த அம்மாவுடைய
ஆனா பிரதமர் மோடி அவர்கள் வந்து இந்துக்களையும் இஸ்லாமியர்களையும் பிரிச்சு பார்க்கல, இந்த நாட்டினுடைய மக்களை ஒன்றா தான் பார்க்கறோம் நாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்போ
அப்புறம் ஏன் முன்னாடி 2 எருமை இருந்தால் ஒரு எருமை முஸ்லீம் கொடுத்துருவாங்கன்னு சொன்னார்?
அப்படியே
முஸ்லீம் நாங்க சொல்லல,
பாகிஸ்தான் விரும்புகிறது இஸ்லாமிய நாடுகள் ஏன் சொன்னார்? ஏன் இந்து இஸ்லாமியர் பிரித்து பார்த்தாரு? உங்கள் தாலிகள்லாம் பறித்து எடுத்துமே கொடுத்துருவாங்கன்னு சொன்னார்.
அதிக குழந்தை
2 அறை இருந்தால் ஒரு அறையை கொடுத்துருவாங்கன்னாரு. இஸ்லாமியர்கள்லாம் பாகிஸ்தானுக்கு போகணுன்னாரு, இஸ்லாமியர்கள்லாம் ஆப்கானிஸ்தானுக்கு போகணுன்னாரு. ஏன் சொன்னார்?
இஸ்லாமியர்கள்.
தோல்வி பயம், தோல்வி அச்சம் பயந்து சொல்லிட்டு இருக்கார். நன்றி.
சார், இப்ப காவிரி நதியில இதே காங்கிரஸ் ஆட்சி தான் கர்நாடகா ஆட்சி செய்யுது.
சார், காவிரி நதிநீர் பிரச்சனையில டி.கே. சிவகுமார் வந்து நாங்க அணை கட்டியே தீர்வுன்னு சொல்லியிருக்காரு. நீங்க
நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். தமிழ்நாட்டு உரிமையை பாதுகாக்கப்படும்.
CAA NRC வந்து மோடி வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு போயிருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சந்தர்ப்பவாத அரசியலுக்கு, மக்களுக்கு எதிரான அரசியல், இந்த மக்களை திசை திருப்பும் அரசியல், இந்த தேசத்தை பிளவுபடுத்த மதவாத அரசியலை மோடி செஞ்சிட்டு இருக்கார். நன்றி, thank you.
Mike mike mike.
Sir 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 ஒன்று Sir ஒன்று சார், இப்ப கலைஞர் கருணாநிதி பற்றி இப்ப இந்த ஆண்டு வந்து பாடத்திட்டத்துல வந்து 8, 9, 10 அது வந்து மறுபடியும் அதிமுக ஆட்சி வந்தா நாங்க நீக்கிடுவோம் அப்படிங்கிறாங்க.
தம்பி காலை தானே மேலே வச்சாரு, என்ன தப்பு?
கலைஞர் பற்றி பாடப்புத்தகத்துல வர்றது.
தப்பு கிடையாது. கலைஞர் வந்து ஒரு மிகப்பெரிய சாதனையாளர். தமிழ்நாட்டு மக்களுக்கு நிறைய சிறப்புகள் செஞ்சிருக்கார். அவருடைய வரலாற்றை பாடப்புத்தகத்தில் வைப்பது என்ன தவறு இருக்கு? என்ன ராங்? What is wrong? அவர் ஒரு தலைவர், 5 முறை முதலமைச்சராக இருந்திருக்கிறார். நிறைய திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கிறார். பெருந்தலைவர் காமராஜருக்கு பிறகு அவருடைய பாடப்புத்தகத்தில் அவருடைய வரலாறை வைப்பது இந்த தலைமுறை தெரிந்து கொள்வது தவறு கிடையாது.
சார், இப்ப தமிழக முதல்வரே
சார், காவிரி நீர் முறைப்படுத்தும் குழுவுல வந்து இனிமேட்டு வந்து டெல்லிக்கு வந்து தமிழக சார்பில் செல்லக்கூடிய பிரதிநிதி வந்து காணொலி கூட்டத்தில் தான் பங்கேற்கணும்னு சொல்லி நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் சொல்றதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்படி போனாவே வந்து தண்ணி கிடைக்க மாட்டேங்குது. இப்ப காணொலி கூட்டமா மூலியமா போனா மட்டும் தண்ணி கிடைக்கும்.
எங்களை பொறுத்தவரைக்கும் தமிழ்நாட்டுடைய வாழ்வாதாரம், டெல்டா விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி என்றென்றும் போராடும். எங்களுடைய உரிமையை ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டோம். தேவைப்பட்டால் கர்நாடக அரசுக்கு எதிராகவே தமிழ்நாட்டு மக்களை திரட்டி நாங்கள் போராடுவோம்.
சார், இப்ப
இதோட முடித்துக் கொள்கிறோம்.